அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி முள்ளாங்கி உருளைக்கிழங்கு கேரட் போட்டு ஒரு தேங்காய் சாம்பார். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதில் ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு காஞ்ச மிளகாய் இதை வச்சு நல்லா நம்ம வறுத்துக்கலாம். கூடயே எல்லா பொருளையும் போட்டுக்கலாம். தனியா, சீரகம், மிளகு, வெந்தயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். கூட கொஞ்சம் கருவேப்பிலை, இது கொஞ்சம் பாதி வறுப்பட்டதும் இதில் நம்ம ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்க்க போகிறோம். அதையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். எல்லாமே நல்லா வறுத்தாச்சு. இதை இப்போ ஒரு பவுலில் போட்டுக்கிட்டு ஆற வச்சு கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததும் ஒரு கைப்பிடி அளவுக்கு சாம்பார் வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இதில் இப்போ ஒரு 1.5 இன்ச்சு இஞ்சி நல்லா இடித்து போட்டிருக்கேன். இந்த சாம்பாரில் இந்த இஞ்சியோட வாசனை ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும். போட்டு இதையும் வதக்கலாம். 4 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது உருளைக்கிழங்கு, இது முள்ளங்கி, இது கேரட்டு, இது பச்சை கலர் குடமிளகாய். இதுதான் இன்றைக்கி சாம்பாருக்கு ஒரு வித்தியாசமான காய்கறிகள். எல்லாம் போட்டு நல்லா இப்போ இதை வதக்கி விட்டுக்கலாம் கலந்து.
இப்போ தேவையான அளவு உப்பு, மஞ்சப்பொடி 1 ஸ்பூன், மிளகாப்பொடி அரை ஸ்பூன், தனியா பொடி 1 ஸ்பூன், சாம்பார் பொடி 1.5 ஸ்பூன், அப்புறம் நம்ம வறுத்தோமே அந்த பொடி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வேக விட்டுடலாம். காய் வந்து நல்லா வேகட்டும். நான் 1 கப்பு துவரம்பருப்பு, 1 கப்பு சிறுபருப்பு ரெண்டுத்தையும் சேர்த்து எதுவுமே அதில் போடாமல் நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். அதை நல்லா இந்த கரண்டியாலே நல்லா மசிச்சு விட்டுடலாம். நல்லா வெந்தால் நல்லா மசிஞ்சு போயிடும். பாருங்கள், நல்லா மசிஞ்சிக்கலாம். இப்போது ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். கூடயே பருப்பையும் சேர்த்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். எவ்வளோ நமக்கு தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றி இப்போ இதையும் நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ நல்லா கொதி வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் தூக்கலாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த உருளைக்கிழங்கு இருக்குது, முள்ளாங்கி இருக்குது, அதனால் கொஞ்சம் தூக்கலாகவே பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கடைசியாக இதில் தேங்காய் சேர்க்க போகிறோம். சூப்பரான சாம்பார். ஒரு கால் மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான தேங்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. நீங்களும் இதே மாதிரி சாம்பார் வச்சு சாப்பிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.